ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சண்டே அதுவுமா காலையில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ரொம்பவே வந்து யோசனையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். காலையில் எழுந்திரிச்சோம் நீங்கள் சண்டே வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை மாவில் போண்டா பண்ணுங்கள். அதுவும் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். நான் வந்து மாவு எப்படி கரைச்சேன் அப்படின்னு வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க, சாரிங்க. இன்னொரு தடவை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஆனால் நான் வந்து இந்த ரெண்டு டிப்ஸை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் சண்டேலாம் இப்படி தான் யோசிப்பீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாம் வந்து டீ எல்லாம் போட்டாச்சு. காலையில் எந்திரிச்சதும் டீ போடுறதா நிறையா பேருக்கு வந்துட்டு காலையில் அதுதான் முதல் வேலையாக இருக்கும். நாம் வந்து டீக்கு பதிலாக கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிற அந்த நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது டீக்கு பதிலாக நீங்கள் வந்து அந்த கேப்பை கூழ் இருக்கு இல்லையா, அதை குடிங்க அப்படின்னு சொன்னேன். அது ரொம்பவே வந்து நல்லது. அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா மட்டும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கூழ் இந்த மாதிரி டீ வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் பலகாரத்துக்கு கொஞ்சம் மாதிரி இஞ்சி போட்டு டீ குடித்தா தான் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், இந்த போண்டா வந்து சாஃப்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து ஒன்று போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறங்க. அதே போல் நீங்கள் வந்து தண்ணி கரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அதில் நீங்கள் எவ்வளோ சுகர் போடுறீங்களோ அதை போட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு வந்து வச்சுட்டு அந்த சுகரை நல்லா கரைச்சி விட்டுட்டு அந்த மாவை அதில் கொட்டி பிசைஞ்சிருங்க. சோடா மாவு ஆட் பண்ணவே வேணாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. என் வீடியோ உடனுக்குடன் வரும். எல்லாருக்கும் ரொம்பவே வந்து இனிய காலை வணக்கம் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Okay, bye.